தஆலா பரக்காத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ஆண்டு ரமலானுடைய மாதத்தில் முழுமையான முறைக்கு எல்லா மக்களும் நோன்புகள் நோற்று இரவு தொழுகையெல்லாம் தொழுது சிறப்பான முறைக்கு அல்லாஹ் எங்களுக்கு வழி கொடுத்த ரஹ்மத் செய்த இறைவனுக்கு புகழ்ந்து செய்கிறோம். இந்த சூழ்நிலையில் முஸ்லிம் மட்டுமல்லாமல் சமய சகோதரத்தை சேர்ந்த நபர்கள் எல்லா மக்களுமே ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. பிறருக்கு கொடுத்து நலமுடன் வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்கிறது. அந்த வழியில உலகத்திலான எல்லா மக்களுமே, எல்லா சமயத்தை சார்ந்த மக்களும் ஒற்றுமை வாழக்கூடிய வாழ்வதற்கு இறைவனிடத்தில் துஆ செய்து கொள்வோம். குறிப்பாக நம்ம இந்தியாவில் எல்லா மக்களுமே, எல்லா சமயத்தை சார்ந்தவர்களுமே ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்பொழுது தொழுது துஆ செய்யப்பட்டது. வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொண்டு நம் அனைத்து ஒற்றுமை வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அறந்தாங்கி டவுன் பள்ளிவாசல்ல இமாமாக பணி செய்து கொண்டிருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் சபை தலைவருடைய பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்து. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த ரமலான் மாதத்தின் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், ஜமாத்தார்கள் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரமலான் வந்து புனிதமான நாள். புனிதமான இந்த ரமலான் 30 நாள் நோன்பு நோற்று இந்த பெருநாளை இன்று பெருநாள் தொழுகையாக இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டது. இந்த வாழ்த்துக்களை, இந்த ரமலான் மாதத்துடைய புனிதமான இந்த ரமலானுடைய வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் இஃப்தார் நிகழ்ச்சி, நோன்பு கஞ்சி மற்றும் அனைத்து நிகழ்ச்சியும், சகர் சாப்பாடு எல்லாத்துக்கும் கடினமாக போராடிய இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்றைக்கு எங்களுடைய ஈதுல் பித்ரா உடைய அருமையான பெருநாள் வாழ்த்துக்கள். உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும், அறந்தாங்கி ஜமாத்தார்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எங்களுடைய அறந்தாங்கி பெரிய பள்ளிவாசல் சார்பாக பெருநாள் வாழ்த்துக்கள். உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் எங்களுடைய பெருநாள் வாழ்த்துக்கள். ஜமாத் துணைத் தலைவர் கிரீன் முகமது, அறந்தாங்கி.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அறந்தாங்கி ஜமாத் நிர்வாகத்தின் சார்பாக இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த 29 நாள் நோன்பிலும் அயராது உழைத்த இஃப்தாருக்கும் சரி, சகர் சாப்பாடுக்கும் சரி, நோன்பு கஞ்சிக்கும் பணியாற்றிய அத்தனை இளைஞர்கள், பெரியவர்கள், உறுதுணையாக இருந்த நிர்வாகத்தினர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாம். இஃப்தார் ஆகிய நிகழ்ச்சிகளுக்கு உடலாலும் பொருளாலும் உழைப்பு செய்த அத்தனை உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். Eid Mubarak, Eid Mubarak, Eid Mubarak.
Happy Ramzan.
Happy Ramzan, happy Ramzan.
Happy Ramzan.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் ஒருமை பண்பும் ஓங்க வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஈதுல் ஃபித்ருடைய பெருநாள் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது ஏழைகளுடைய, உண்ணாமல் இருப்பவருடைய பிணியை உணரக்கூடிய ஒரு நல்ல ரமலான் நோன்பை 30 நோன்பு நோற்று அதிலே உடலுடைய ஆரோக்கியத்தையும் இறைவன் வைத்திருக்கின்றான் என்பதை அறிந்து சகோதர சமுதாய மக்களுக்கு உதவக்கூடிய நல்லெண்ணத்தை கொண்டவர்களாக இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதை காட்டிலும் இந்த நன்னாளில் காலையில் உள்ள உணவை உண்ணாமல் யாரும் இருக்கக்கூடாது என்று நபியினுடைய போதனையை பறைசாற்றும் வண்ணமாக காலையில் பித்ரு பணத்தை கொடுத்து காலை உணவு உண்டுதான் ஒவ்வொரு மனிதர் வர வேண்டும் என்ற மனித நேயத்தை போதித்த முகமது நபியை பின்பற்றுகின்ற உம்மத்துமார்களாக, அவருடைய வழித்தோன்றலாக எல்லா இஸ்லாமிய மக்களும் மனித நேயத்தோட வாழுங்கள் என்று வாழ்த்தி இந்த பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மங்களம் ஸ்டோர்ஸ் கனி முகமது.
டப்பி எல்லாம் இங்கே கிடந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ஈது பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் ஈத் Happy Eid.
Happy Eid Mubarak.
Happy Eid Mubarak.
Happy Eid Mubarak. Happy Eid Mubarak.
Happy Eid Mubarak.
Happy Eid Mubarak.
Eid Mubarak.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.